அன்பு அப்படிங்கிறது 10 குழந்தைய பெற்ற அம்மாவும் ஆளுக்கு கொஞ்சம் பிச்சு கொடுத்த போது எல்லாருக்கும் அன்பு இருந்தது. அம்மா ஓங்கி ஒரு அறை அறையும் போது அதில் கண்டிப்பு இருந்தது, காருண்யம் இருந்தது. அடிச்சு அம்மா காலை கட்டிக்கிட்டே தான் பெரும்பாலும் அழுதுருக்கோம் நாம். ஐயோ கை விரல் பட அடிச்சிட்டேன், சரி சரி விடு, தப்பு பண்ணாதே அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்களே தவிர அடுத்த நிமிஷம் சரண்டராகி மண்டி போட்டு ஒரு 5 ஸ்டார் கையில் ஒரு சாக்லேட்டை கொடுத்து அம்மாவை மன்னிச்சிருடா, அம்மா தெரியாமல் அடிச்சிட்டேன்டா அப்படின்லாம் அம்மாக்கள் கெஞ்சின ஞாபகம் இல்லை. இப்போ எல்லா அம்மாக்களும் மறக்காமல் அதை தான் பண்ணுறாங்க. கையை ஓங்கி ஒன்று சுள்ளுன்னு வச்சு அடுத்த நிமிஷம் அம்மாவை மன்னிச்சிடு, அம்மாவை மன்னிச்சிடு. குழந்தை மனதில் என்ன புகுத்துறீங்க? நீங்கள் அந்த குழந்தைய கண்டிக்க மாட்டீங்கன்னு புகுத்துறீங்க. தப்பு செஞ்சால் கண்டிப்பு உண்டு, சில சமயங்களில் தண்டனையும் உண்டு. நீங்கள் எத்தனை ஓங்கி ஓங்கி அடித்தாலும் கவலைப்படாதீங்க. இயற்கை ஒரு அளவுக்கு மேலே உங்கள் கையில் வலிமை கொடுக்கல, அவ்வளவுதான். உங்களால் எத்தனை ஓங்கி அடித்தாலும் அத்தனை தான் முடியும். அதுலேயும் அப்பா குறுக்க வந்து அடிக்க வர்றாருன்னா பாஞ்சு அம்மா நான் தாங்க செல்லம் கொடுத்துட்டேன், நான் ரெண்டு வெச்சா அவன் சரியாவான் அப்படின்னு நீங்கள் இழுத்துட்டு போகிறதுக்கு காரணம் என்னன்னு அப்பாவுக்கும் தெரியும், மகனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்பா சின்னதாக தட்டினாலே ஓங்கி விழுந்துரும். நீங்கள் ஓங்கி அடித்தாலே சின்னதாக தட்டின மாதிரி தான் இருக்கும். அப்பா கையிலேருந்து காப்பாற்றி கொண்டு போகிறீங்க, ரொம்ப நல்லது. ஆனாலும் 13-14 வயதான பெண் குழந்தையை அம்மா கண்டிக்கும் போது தயவு செஞ்சு எல்லா தகப்பனும் பஸ்ஸுக்கு 10 அடி நகர்ந்து நிற்கிற மாதிரி இந்த சண்டைக்கு நடுவில் இருந்தும் 10 அடி நகர்ந்துருங்க. என் பொண்ணை யாருப்பா திட்டுறது அப்படின்னு நீங்கள் இறங்கி ரெஃப்ரி வேலை பார்க்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு அம்மா தன்னுடைய பெண்ணை கண்டிக்கிறா அப்படின்னா அந்த வயதை தாண்டி வந்திருக்கா. அந்த பெண் குழந்தையுடைய ஆடை சரியில்லைன்னு அந்த அம்மாவுக்கு நினைக்கலாம், அந்த குழந்தையுடைய நடையுடை பாவனை சரியில்லைன்னு தோணலாம், அது பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சரியில்லைன்னு அந்த அம்மாவுக்கு தோணலாம். 13-14 வயது குழந்தைக்கு எதெல்லாம் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பெண் குழந்தைக்கு வரக்கூடிய அபாயங்கள் எல்லாம் அம்மாவை விட அப்பாவுக்கு தெரியாது. அப்பாவால் அன்பு காமிக்க முடியும். அந்த அன்பு மிகையாக போகும்போது செல்லமாக மாறி போகும். அம்மா மறக்காம கண்டிப்பா. அம்மா கண்டிக்கும் போது பெண் குழந்தை ஓடி வந்து, அது இப்பவும் ஒத்த பெண் குழந்தையாக இருந்தா ஓடி வந்து அப்பா கழுத்தை இருக்க கட்டிட்டு அப்பா பாருங்கப்பா இந்த அம்மாவை அப்படின்னு சொன்ன உடனே என் பொண்ணை யாருப்பா திட்டுறது அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு இறங்கி வராதீங்க. You are not doing service to your daughter, you are doing a disservice to your daughter. ஒரு 40 வயதான பெண்மணி 13 வயதான ஒரு பெண்மணியை எப்படி நடைபெறுத்துவது, எப்படி திருத்துவதுன்னு அவ பண்ணும்போது குறுக்க வராமல் இருக்கிறது எவ்வளவு நல்லதோ அவ்வளவு நல்லது. அப்பா மகனை கண்டிக்கும் போது அம்மா இந்த அப்பாவை பாருமா அப்படின்னா உங்க அப்பாவுக்கு வேற வேலையே கிடையாதுப்பா, நீ வாடா அப்படின்னு அம்மா அரவணைச்சிட்டு போறாங்க அப்படின்னா அப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் 15 வருஷம் கழிச்சு வீட்டு ஏறி வரப்போற பொண்ணுக்கு இப்பவே நீங்க ஆப்பு வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அவ்வளவே தான். அப்பா கண்டிக்கும் போது மகனை கண்டிக்க விடுங்க, அம்மா மகளை கண்டிக்கும் போது கண்டிக்க விடுங்க. இதுதான் உலக இயற்கை. இப்படிதான் விலங்கினத்துல கூட நடக்கக்கூடியதாக இருக்கு.
சரி, இதை தாண்டி அடுத்த கட்டத்துக்குள்ள வரும்பொழுது 50+ இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு விண்ணப்பம் நான் கொடுக்குறேன். ஏதோ 50 வயசாச்சு, ஒரு மெனோபாஸ் ஆச்சு, டிவி சீரியலை பார்த்துக்கிட்டு கிருஷ்ணா ராமான்னு உட்காந்துடலாம் அப்படின்னா ஒரு காலம் இருந்தது. இந்திய பெண்மணியுடைய சராசரி வயதே 44 அப்படின்னு ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால் இருந்தபோது நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி. என்னுடைய தாயாரும் என்னுடைய மாமியாரும் நான் வாழ்ந்த வயசு வாழலை, அதுதான் சத்தியம். ஆனால் ஆண்டவன் அருளால ஆரோக்கியமும் இருக்க, உடலும் மனதும் தெம்பாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது 50 வயதிலேயே ஒரு ரிட்டையர்ட் ஆட்டிடியூடோட பெண்மணிகள் வீட்டை விட்டு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு விலகி நின்னோம் அப்படின்னா சமுதாய பொறுப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். படித்த பெண் குழந்தை இருக்கக்கூடிய வீட்டை பார்த்தா தெரியும் அப்படின்னு நான் எப்பவும் சொல்வேன். படிச்சுட்டு இருக்கிற ஒரு பெண் குழந்தை, கல்லூரிக்கு போகிற பெண் குழந்தையோட வீட்டை பார்த்தா தெரியும். வீடு சுத்தமாக இருக்கும், வீடு அழகாக இருக்கும், எல்லாம் பொறுப்பாக வச்ச இடத்துல இருக்கும். வீட்டில் அனாவசியமாக குரல் ஓங்க மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டில் படிக்கிற ஒரு பெண் குழந்தை இருக்குது. படிப்புக்கு பிரச்சனை வரும்னு சத்தம் போடாமல் இல்லை, படித்த குழந்தை வீட்டை எப்படி நடத்தணும்னு தெரியும் அவளுக்கு. அதே மாதிரி 50 தாண்டிய பெண்மணி இருக்கக்கூடிய வீடுன்னா அந்த வீட்டை பார்த்தா கண்டிப்பாக தெரியணும். 1947 சுதந்திரம் கிடைச்சு, கூடவே பெண்ணுக்கு கல்வியும் கிடைச்சு, பூரணமான எல்லா உரிமைகளும் கிடைச்சு, 2017 திரும்பின பக்கம்லாம் எல்லாரும் பயப்படக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த பக்கம் கல்யாண பத்திரிகையை கொடுத்து திரும்புறதுக்குள்ள இந்த பக்கம் டைவர்ஸுக்கான ஒரு நிலைமைக்கு போறோம் அப்படின்னா, நீங்களும் நானும் வாழ்வாங்கு வாழ்ந்து குடும்பத்துல வேரோடி விழுது பாய்ச்சி நிற்கக்கூடிய நாம இருந்தும் அடுத்த தலைமுறைக்கு ஒருத்தரோட ஒருத்தர் மனர்வு ஒத்து போக முடியலை அப்படின்னா நம்ம இருந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லுங்க. வயசாக ஆக மரத்தினுடைய நிழல் இன்னும் அதிகமாக இன்னும் விசாலமாக இருக்கும். வீட்டில் வாங்கக்கூடிய அரிசி கூட பழையது அப்படின்னா இன்னும் நல்லா காணும் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் வீதிக்கு 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா வீதிக்கு 4 50+ பெண்கள் இருந்தால் அந்த வீதியில கண்டிப்பாக ஒரு விவாகரத்திற்கான பிரச்சனை வரக்கூடாது. அந்த அளவுக்கு கொண்டு போயிடக்கூடாது. அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, பக்கத்துல உட்காந்து வாழ்க்கையை, அதுவும் அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கக்கூடியது வாழ்க்கை. பள்ளிக்கூட பாடத்துல 200க்கு 200 வாங்கின மாதிரி வாழ்க்கைக்கு ஒரு சிலபஸ் இன்னும் யாரும் வகுக்கலை. கல்லூரியில நீங்க வாங்கினதுக்கு கோல்டு மெடல் வாங்கலாம். இது எதுவுமே இல்லாம அவுட் ஆஃப் சிலபஸா இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா 50+ இருக்கக்கூடிய பெண்கள் களம் இறங்கினால்தான் முடியும். நான் எங்க வீதியில கூட எல்லா பெண்கள்கிட்டையும் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்களும் நானும் இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி வாழணும்னு நாம தான் சொல்லணும். சில கசப்புகள் வரும், சில கடுமையான சோதனைகள் வரும், தாண்டறதுக்கு முயற்சி பண்றதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு தாங்கிறதுக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு அதை பெரியார் நகர்ல இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கும் நான் சொல்றேன். இனி நான் வந்த காரியமான குழந்தைங்களுக்கு நான் சொன்னால் உங்களுக்கு புரியும். இத்தனை நேரம் அப்பாவுக்காக சொன்னேன், அம்மாவுக்காக சொன்னேன், தாத்தாக்காக சொன்னேன், பாட்டிக்காக சொன்னேன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பித்தலாட்டம் தான். நான் உங்களுக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டே இருந்தேன். உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா காதை அடைச்சிப்பீங்களே அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு சொல்கிறேங்கும் போது இன்னும் 10 காது கடன் வாங்கி வச்சுட்டு காதை கேட்டுகிட்டே இருப்பீங்களேங்கிறதுக்காக அவங்களுக்கு சொல்கிற மாதிரி உங்ககிட்ட மட்டும்தான் பேசிகிட்டே இருந்தேன். கிடைக்காம கிடைச்ச அப்பாவும் அம்மாவும் நமக்கு. நம்ம எல்லாத்தையும் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இல்லை குடும்பம். கையை நீட்டின உடனே எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. குழந்தைக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரணும். நீங்களே ஏமாற்றங்களை கொடுக்கல அப்படின்னா வாழ்க்கை கொடுக்கக்கூடிய தோல்வியை குழந்தை எப்படி சமாளிக்கும்? இது வாங்கிட்டு வரேன்னு அப்பா சொல்லலாம், அன்னைக்கு அப்பா வாங்கிட்டு வராமல் இருக்கலாம். அட்வர்டைஸ்மெண்ட்ல வர மாதிரி விளக்கெல்லாம் அணைச்சு கடையெல்லாம் பூட்டினதுக்கப்புறம் அப்பா கடவாசல்ல நின்று முதலாளிக்கு ஃபோன் பண்ணி கடைக்கதவை திறந்து பொன் குழந்தைக்கு கேட்டதை வாங்கிட்டு வந்து தூங்குற குழந்தை கையில கொடுக்குற மாதிரி விளம்பரங்கள் வந்தா அப்படிப்பட்ட அப்பாக்கள் விளம்பரங்களில் மட்டுமே வாழக்கடவது. நம்ம அப்பாக்கள் எல்லாம் சாதாரணமான அப்பாக்கள். கையும் காலும் ஓஞ்சு வீட்டுக்கு வரும்பொழுது அப்பா கையில கேட்டது இருந்தா ரொம்ப நல்லது, கேட்டது அப்பா கையில இல்லைன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா வீட்டுக்கு வரக்கூடிய அப்பாவை விட பெரிய கிஃப்ட் அப்பா வாங்கிட்டு வர முடியாதுன்னு புரிஞ்சுக்கும். எங்க அப்பாவை விட அம்மாவை விட ஆண்டவன் எனக்கு இதை விட பெரிய வெகுமதி எனக்கு கிடையாது. அது குழந்தைக்கு புரியணும் அப்படின்னா நம்ம பெரியவங்களை நாம் எப்படி கொண்டாடுறோமோ அப்படிதான். குழந்தைக்கு வீரம் சொல்லி கொடுக்கறது மட்டும் அல்ல, சின்ன சின்ன ஏமாற்றங்களை சொல்லி கொடுக்கறது மிக முக்கியமானது. சிலபஸ்ல போட்டுக்கோங்க. இன்னைக்கு இதை வாங்கி கொடுக்குறேன், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, என்னுடைய மகனுக்கு இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நான் வார்த்தை கொடுக்கும்போதே என் மாமியார் என் தோளை தட்டி என்னை கொஞ்சம் இங்கே வான்னு கூப்பிட்டுட்டு சொன்னாங்க, ஆனை கொடுத்தாலும் ஆசை கொடுக்காதே அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது எனக்கு அப்போ புரியாத மாதிரி இருந்தம்மா, புரியலம்மா, ஒரு பொருளை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் உனக்காக வாங்கணும்னு நினைச்சேன்டா அப்படின்னு சொல்லு. இதை வாங்கிட்டு வருவேன்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு போகாதே. நீ வாங்க நினைக்கிற பொருள் எப்படி இருக்கும்னு தெரியாது, அது எப்படி இருக்கும்னு அவன் பண்ற கற்பனை எப்படி இருக்கும்னு தெரியாது. உனக்கு பெருசா இருக்கிற விஷயமா நீ கொண்டு வந்து காமிக்குமோ, இவ்வளோதானா, இதுக்கு தான் இவ்வளோ சொன்னீங்களா அப்படின்னு கேட்டால் அவன் முகம் எல்லாம் சிரித்து சின்னதா போயிடும். வார்த்தை கொடுக்காதே, ஆனை கொடுத்தாலும் ஆசை கொடுக்காதே, பொருளை கொண்டு வந்து கொடு, ஆச்சரியங்களை எப்பவுமே குழந்தைக்காக தக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தெரியுது. குழந்தை கேட்டது பாதி, கேட்காதது பாதி இல்லை. அது 2000 ரூபாய்க்கு பொம்மை உங்ககிட்ட கேட்கவே இல்லை. தேர் திருவிழாக்கு போகும்போது ஒரு 10 ரூபாய்க்கு சுத்துற காத்தாடியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க தோள் மேல உட்காந்து உங்களை விட ஒசரமா அந்த காத்தாடியை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய சுகம்தான் அந்த குழந்தைக்கு வேணுமே தவிர, அப்பா கம்ப்யூட்டர்ல இருக்க, அம்மா தன்னுடைய அசைன்மெண்ட்டை பார்க்க ரிமோட்டை வச்சுக்கிட்டு குழந்தை மேலுங்கீழும் ஓட்டிட்டு இருக்கக்கூடிய 2000 ரூபாய் காரதுக்கு சுகம் தராது. உனக்காக தானே போறேன், உனக்காக தானே உழைக்கிறேன், உன் பள்ளிக்கூடத்துக்கு சம்பளம் கட்டுறதுக்கு தானே, எத்தனை நாளைக்கு இந்த பொய்யை சொல்றீங்க, குழந்தைங்க நம்புற மாதிரி நடிக்கிறாங்கிறதுக்காக. அவங்களுக்காக தான் போறோம் அப்படின்னா அவங்க கூட உட்கார்றதுக்கு கண்டிப்பாக நேரம் வேண்டும்.
குவாலிட்டி டைம் கொடுத்து தான் ஆகணும். ஆமாம் வேலை ஜாஸ்தி, ஆமாம் 12 மணிக்கு வீட்டுக்கு வரும்போது கையும் காலும் துவண்டு போய் படுக்கை இங்கே இருக்குது, தலகாணி இருக்குது, இங்கேருந்தே தூங்கிட்டு போய் விழறீங்க சத்தியம். காலையில் 4 மணிக்கு மறுபடியும் ஓடணும், எல்லாம் சத்தியம். இதுக்கும் மேலே மறுபடியும் வாராது போல் வந்த மாமணியாக இந்த குழந்தை. கொஞ்சம் நகரு, நான் வேலையை பார்க்குறேன், கொஞ்சம் நகரு, நான் வேலையை பார்க்குறேன்னு சொல்லி சொல்லி பழகி பழகி 20 வயசாகி அந்த கொஞ்சம் கொஞ்சம் நகருமா, எப்போ பாரு இங்கிட்டே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் தாங்க முடியாது. எப்போ எடுத்து இடுப்பில் வச்சுக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ கால் வந்தாச்சு இறக்கி விடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ ஓடும்போது அது விழுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விழுந்த அடுத்த நிமிஷம் பாஞ்சு போய் தரையை ஓங்கி பலார் பலார்னு அடிச்சு என் குழந்தையை தள்ளி விட்டுட்டியா, என் குழந்தையை தள்ளி விட்டுட்டியா? இல்லை, சொல்ல வேண்டியது வேற. பார்த்து நடக்கணா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனி தள்ளி விட்டுட்டியா, தள்ளி விடுவியா, தள்ளி விடுவியா 4 தடவை தரையை அடிச்சு அடுத்த நிமிஷம் அந்த குழந்தைக்கு புரியுது, ஓஹோ நான் தப்பு பண்ணால் யாரையாவது அடிக்கலாம் போல இருக்கு, நான் பார்க்காம உருண்டு விழுந்ததுக்கு எங்கள் அம்மா வேற யாரையாவது 4 சாத்து சாத்துவாங்க, பார்த்து போடா, முடிஞ்சு போச்சு. அப்பாவா அது கூட பண்ண மாட்டார். தாண்டி அப்பா போனதுக்கப்புறம் திரும்பி வாடா அப்படிம்பாரு. குழந்தை உருண்டு புரண்டு அந்த குழிக்குள்ளே விழும். அம்மாக்காரி பாயும் போது அப்பா வரட்டும் வரட்டும் மெதுவாக வரட்டும் அப்படிம்பாரு. ஏன்னா விழறதுக்கு படிக்கிறவனுக்கு மட்டும்தான் எழுந்திருக்கிறது எப்படின்னு தெரியும். விழவே நீங்கள் அனுமதிக்கலைன்னா ஒரு தடவை உங்கள் குழந்தை விழுந்ததுன்னா அதனால் எழுந்திருக்கவே முடியாது. மறுபடியும் குழந்தைங்க கிட்டே வரேன் நான். அப்பா அம்மாவை விட சந்தோஷமான பொக்கிஷமான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. அவங்க வாங்கி கொடுக்காத விஷயங்கள் எத்தனையோ இருந்துட்டு போட்டோம், அவங்க உங்க கூட இருக்காங்க இல்லையா? இங்கே வந்து இவ்வளோ அழகாக அமோகமாக நீங்கள் இந்தியாவுக்காக நடத்துனீங்க இல்லையா? இனி சொல்ல வேண்டியது பெற்றோர்கிட்டே ஆகட்டும், ஆசிரியர்கள் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இனிமே இன்னைக்கு ஒரு உறுதி எடுத்துக்கலாம். எந்த காரணம் கொண்டும் இந்தியாவை கேவலப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை வீட்டில் பயன்படுத்த மாட்டோம். இதெல்லாம் ஒரு நாடு அப்படின்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு உறுதி எடுத்துக்கலாம். நீங்களும் நானும் பார்க்காம அமோகமான ஆட்கள் இருக்காங்க. இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு இதில் இதை சொன்னேன். ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டு நாங்கள் காலையில் ஒரு 7 மணிக்கு வரும்பொழுது வண்டியில் பெட்ரோல் போட வேண்டியிருந்தது. பெட்ரோல் போட்டுட்டே சரி ஏரும் செக் பண்ணிடலாம் அப்படின்னு ஏர் செக் பண்ண போகும்போது ஒரு காலையில் ஒரு 18-19 வயது பெண் குழந்தை அந்த பெட்ரோல் பங்க்ல எல்லாம் போட்டுட்டு இருக்கிற மாதிரி மேலே ஒரு ஓவரால் கோட்டும் வேர் பண்ணியிருக்கா. பொழுது புலர்ந்தும் புலராத மாதிரி இருக்கக்கூடிய நேரம். காருக்கு அதுக்கு ஏர் போட்டதுக்கப்புறம், காற்று ஏற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? நீங்கள் எல்லாருமே பண்ணக்கூடியது தான். அங்கே நிற்கிறவங்களுக்கு அந்த அந்த நபருக்கு ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுத்துட்டு வர்றது ரொம்ப சுலபமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவே தான். என் கணவரும் அவருடைய பர்ஸ்லேருந்து அப்படியே எடுத்தாரு. எடுத்தால் ஒரு 10 ரூபாயும் வந்தது, ஒரு 20 ரூபாயும் வந்தது. எல்லார் மனதிலையும் ஏற்படக்கூடிய சலனம் தான். 10 20, 10 20, 20 10. நான் சொன்னேன் 20 இருக்கட்டுமேப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, எங்களுக்குள்ள அவ்வளோ பெரிய ஒன்று, அதாவது அந்த குழந்தைக்கு நாங்கள் இப்போ கொடுக்க போகிறோம். பணம் கொடுக்கறத விட கொடுக்குறோங்கிற நினப்பு ரொம்ப பெருசாக இருக்கும், எத்தனை பெரிய நபராக இருந்தாலும். அந்த விண்டோ ஷீல்டு இறக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட இந்த 20 ரூபாயை நீட்டும் போது புன்னகை மாறாமல் அந்த குழந்தை சொன்னா, அண்ணா நான் பணம் வாங்குறது இல்லை அண்ணா அப்படின்ட்டு போயிட்டான்.
அவ்வளவே தான். முகம் செத்து போச்சு, முகம் செத்து போச்சு. உண்மையும் நேர்மையும் யாரோ ஒருத்தருக்கு சொந்தம் அல்ல. உண்மையும் நேர்மையும் நீங்களும் நானும் பார்க்காத எத்தனையோ பேர் கைவசம் வச்சிட்டு இருக்காங்க. வெகு இயல்பாக கைவசம் வச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் கண்டிப்பா மேலே விழுந்து கொதறுவாருன்னு நீங்க நினைக்கக்கூடிய நபர் மிக பணிவா நீங்க ஏறி உட்கார்ற வரைக்கும் எங்க போகணும்னு கேட்கிறாரு. நீங்க எதையாவது மறந்துட்டீங்க அப்படின்னா மறக்காம திரும்பி வந்து வச்சுட்டு போன செல்போனை உங்க வீட்டுல கொடுத்துட்டு போகக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனா ஊடகங்களும் செய்தித்தாள்களும் மீண்டும் மீண்டும் ஒன்றும் பெறாத தவறி போன சில விஷயங்களை மட்டுமே கொண்டாடி கொண்டாடி பார்க்கறதுனால நாடு பூரா கொள்ளையும் நாடு பூரா பாலியல் வன்கொடுமையும் நாடு பூரா அரசியல் சூழ்ச்சியும் இருக்கிறதாக கற்பனை பண்ணிட்டு இருக்கோம். 1947 ஒரு பேனா வாங்கணும்னா கூட ஒரு பார்க்கர் பெண்ணுக்காக சிவில் சப்ளைஸ் ஆஃபீஸர்னு அந்த போஸ்ட்ல இருந்து அந்த காலத்துல கலெக்டராக இருந்த நபர்கிட்ட கையெழுத்து வாங்கினாதான் பேனா வாங்க முடியும். 47 குழந்தைங்க கிட்ட சொல்லுங்க, பக்கத்துல உட்கார வச்சு சொல்லுங்க. நீங்க அதற்கப்புறம் பிறந்தவராக இருந்தாலும் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லி சொல்ல சொல்லுங்க. 47 சுதந்திரம் வாங்கின போது மிகப்பெரிய பிச்சை பாத்திரத்தோட போய் அமெரிக்கா முன்னால நின்ன நபர்கள் தான் நாம. நம்மளை கேலியும் கிண்டலும் செய்த நாடு தான் அமெரிக்கா. இஷ்டம் போல குழந்தைங்களை பெற்றுக்க முடியும், ஜனத்தொகையை அதிகப்படுத்திட்டே போக முடியும், அவங்களுக்கு சோறு போட முடியாதா அவங்களுக்கு அப்படின்னு கேட்ட உடனே திரும்பி வந்து அப்ப தொடங்கினது உங்களுடைய ஒயிட் ரெவல்யூஷன், உங்களுடைய ப்ளூ ரெவல்யூஷன், உங்களுடைய கிரீன் ரெவல்யூஷன். பால் பெருக்கம் அதிகமாக இருப்பது, மீன் வளத்தை அதிகமாக பண்ணுவது, எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படிங்கும்போது இப்போ ஒரு சுனாமி அடித்த பொழுது இந்தியா உட்கார்ந்திருந்த இடம் என்ன தெரியுமா? பிச்சை பாத்திரத்தை வச்சுட்டு இந்தியா உட்காரல. India was seated on a donor side. Donate பண்ணக்கூடிய சைட்ல இந்தியா உட்கார்ந்துருக்கு. இன்னும் பால் ஏற்றுமதி ஆகிறது. இந்தியா பல நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய